சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஆறு. பஞ்சாக்கரவனை நாடி நயமின்களே. ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். வாழ்க்கையில் குறைபட்டு தாழ்ந்தவையெல்லாம் மேம்பட்டு ஒளிரும், மேம்பட்டு பிரகாசிப்பவையெல்லாம் ஒரு காலத்தில் தாழ்வுற்று ஒளி இழக்கும். வந்து சேர்ந்தன எல்லாம் விட்டு அகலும், அகன்று போனவையெல்லாம் வந்து கூடும். இதுவே மாய வாழ்க்கையின் இயல்பு. இதை நினைத்து சிறிதும் கவலைப்பட வேண்டாம், இதை நினைத்து சிறிதும் துன்பப்பட வேண்டாம். கவலைப்படாமல் இருக்க, துன்பப்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? எல்லா நலமும் அருளக்கூடிய பஞ்சாக்கர தேசிகனை அணுகுங்கள், விரும்பி அணுகுங்கள், விரும்பி அணுகி அவனோடேயே இருங்கள். இப்படியாக துன்பம் போக்குபவன் பஞ்சாக்கர தேசிகன் என்று விளக்குகிறார் ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. பொலிந்தன மண்ணோ தனியும், தனிந்தனவே பொலியும், கலந்தன மன்ற தனக்கும் தனந்தனவே கலவும், சலம் தரு வையத்து இயற்கைதனை குறித்து ஆழன்மினோ, நலம் தரும் பஞ்சாக்கரவனை நாடி நயமின்களே. பஞ்சாக்கரவனை நலம் தரு பஞ்சாக்கரவனை நாடி நயமின்களே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய அற்புதமான ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் நூலின் நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பாடலில் விளக்குகிறார். மாயை உணர்வோம், துன்பம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.